நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் எதிரியும் துரோகியும் அந்த துரோகியும் எதிரியும் அவன் தாண்டா பேராபத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறாண்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்தாண்டா ஆத்தாடி சின்னத்தா மகன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இதுலே தாண்டா நம்ம இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா ஏறி அடிச்சு வேண்டியதான் கொண்ட கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசியத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியலோட நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் வேணா சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயந்துருவா என்னையா இந்த வருத்தம் வராப்ல அப்படின்னு கொளவெறியில் வெறியில் இருக்கின்ற தம்பி எல்லா வேதனைக்கும் ஓரே மருந்துதான் சாதனை தான்